இப்போ காலையிலிருந்து இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். புதிய கல்விக் கொள்கையில எந்த மொழியையும் நாங்கள் திணிக்க பரிந்துரை செய்யலை அப்படின்னு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. கல்வியை அரசியலாக்க வேணாம், தேசிய கல்விக் கொள்கையை குறுகிய பார்வையோடு பார்க்காதீங்க அப்படின்னு அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கப்புறமா இன்னொரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் என்ன சொல்றாரு அப்படின்னா, PM Sri பள்ளிகள், அந்த பள்ளிகளை தமிழ்நாடு ஏத்துக்காததால தமிழ்நாட்டுக்கு 5000 கோடி ரூபாயை நீங்க இழக்க நேரிடும் அப்படின்னு வீடியோ வெளியிட்டிருக்காரு. கூடுதலா தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடு பத்தி எனக்கு தெரியும், அதை நான் மதிக்கிறேன், ஆனா நம்ம அந்நிய மொழியை நம்பி இருக்க கூடாது அப்படின்னு வீடியோல பேசியிருக்காரு.
And PM Shri, these are the two integral component of implementation of NEP. Tamil Nadu is losing around 5,000 crore rupees, not only 2,500, by not implementing PM Shri schools, which is focused on scientific education, which is focused on teaching method in Tamil language, because NEP is giving emphasis to teaching in mother tongue up to class 8.
மத்திய அமைச்சர் இப்படி சொல்ல, மும்மொழி கொள்கையை எந்த காலத்திலும் ஏற்க மாட்டோம் அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டோம்னு பதில் கொடுத்திருக்காரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். தமிழ்நாடு எப்பவுமே மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருக்கு அப்படின்றத நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கோம்னு சொல்றாரு.
தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்கிறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். 2150 கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் வந்து NEP ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்பொழுது எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதுல வந்து என்ன அரசியல் பண்றது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்றாங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும்.
இருமொழி மும்மொழி கொள்கை இதற்கிடையில தான் இன்று உலக தாய்மொழி தினம் கடைபிடிக்கப்படுது. இதை ஒட்டி எம்மொழிக்கும் சளைத்ததல்ல எம்மொழி அப்படின்னு உலக தாய்மொழி தினத்தை ஒட்டி முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ட்விட்டர் பதிவிட்டிருக்காரு. அந்த பதிவுல அகத்திலும் புறத்திலும் அன்பு வீரமும் கொண்டு வாழும் நற்றமிழர் தாய்மொழி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. பிறமொழி துணையின்றி தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்ட செம்மொழி அப்படின்னும் அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காரு.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரணோட ஆக்டிங் நல்லா இருக்கும்.
தளபதி விஜய எப்படா பெரிய
அதை தாண்டி
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் News சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல, பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.